இந்த நேரத்தில் சிவில் சர்வீஸ் தேர்வினை 4 முறை எழுதிய பெண் என்ற முறையிலும், இங்கே அரசு பதவியிலே வைக்கிற ஒரு பெண் என்ற முறையிலும், உங்களுடைய மூத்த சகோதரி என்ற முறையில் உங்களுக்கு சில விஷயங்களை இந்த வழிகாட்டி விழாவிலே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா சில அடிப்படையான விஷயங்கள் இருக்கு. அவை என்ன அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு மனிதன் தன்னுடைய தாய் மற்றும் தந்தையை என்னைக்கு போற்ற, என்னைக்கு அவங்கள மதிக்கவும் போற்றவும் மனதார நினைக்கிறானோ அன்னைக்கு தான் ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையிலே வெற்றி படிக்கட்டுகளில் அவன் ஏற முதல் படியை எடுத்து வைப்பான். இது உலகத்திலே உள்ள வாழ்க்கையில் ஜெயித்த அத்துணை மனிதர்களும் கூறியிருக்கிற, பதிவு செய்திருக்கிற கூற்று. ஆக இங்கே இருக்கிற மாணவ செல்வங்களே, வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு முதல் படி என்னது? நம்ம அம்மா அப்பா. நாம் கண்கண்ட தெய்வ, நம்முடைய தெய்வங்களை எல்லாம் நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலகிலே நம்முடைய கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவங்க 2 பேரு, நம்முடைய தாயும் தகப்பனும். தான் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, தான் நல்ல சட்டை போட்டாலும் பரவாயில்ல, தன்னுடைய பிள்ளைகள் நல்ல கல்லூரியிலே படிக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்வை விட வாழ்விலே மேன்மை பெற வேண்டும் என்பதற்காக முழுவதுமாக உழைத்து அர்ப்பணிக்க கூடிய 2 நபர்கள் இந்த வாழ்க்கையிலே இருக்கிறார்கள், இந்த உலகிலே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் யார்? தாயும் தகப்பனும். அதனால இந்த வயசுல நம்ம தாய் தகப்பன் சொல்றது சில இது நமக்கு எரிச்சலா இருக்கும், என்னத்தை எப்போது அட்வைஸ் பண்றாங்கன்னு தோணும். ஆனா அவங்க சொல்றதெல்லாம் எதுக்கு? நம்மளுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆக வாழ்க்கையில முத பிள்ளையார் சுழி என்னது? அப்பாவையும் அம்மாவையும் மதிக்கணும். அப்பாவும் அம்மாவுக்கும், இந்த தாயும் தகப்பனுக்கும் நான் என் செயல்களால் பெருமை பெற்று தருவேன் என்று ஒவ்வொரு பிள்ளையும் நினைக்க தொடங்குகிற நாள் முதல் இறைவன் அந்த பிள்ளைக்கு நிறைய கொடைகள் கொடுப்பார். ஸோ அதனால இங்கே இருக்கிற மாணவ செல்வங்களே, கண்மணிகளே, தயவு செய்து மனசுல இதை இருத்தி வச்சுக்கோங்க. இதுதான் வாழ்க்கையின் சூட்சமம், முதல் சூட்சமம். இதை மனசுல இருத்தி வச்சுக்கோங்க.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.